மழை வந்து இதை சீர்குலைத்து விடுமோ என்று எண்ணினோம். ஆனால் இயற்கை எப்போதும் நம் பக்கம் நமக்கு ஒத்துழைத்திருக்கிறது. மழை பெய்தாலும் கலைந்து போக மாட்டோம் என்கிற உறுதியோடு இங்கே அமர்ந்திருக்கிற உங்களுக்கு முதலில் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பெரியாரிய உணர்வாளர்கள் மனிதநேய பற்றாளர்கள் என்பதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையிலே இந்த மாபெரும் பேரணி கண்டன பொதுக்கூட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வெறும் மொழி அல்லது சாதி மதம் என்கிற அடையாளங்களுக்குள் சிக்கிக் கொள்ளாமல் வரம்புகளை தாண்டி மனித உரிமைகளுக்காக பாதிக்கப்படுகிற மக்களின் விடுதலைக்காக போராடுகிற அரசியல்தான் பெரியாரிய அரசியல் என்பதை இந்த பேரணி இன்றைக்கு உணர்த்தி இருக்கிறது. எப்போதெல்லாம் நெருக்கடிகள் ஏற்படுகின்றனவோ அப்போதெல்லாம் நாம் பெரியாரின் பெயரால் ஒருங்கிணைந்து செயல்பட்டு வருகிறோம். வெவ்வேறு பெயர்களில் இயங்கினாலும் வெவ்வேறு வண்ணங்களை நாம் சுமந்தாலும் பெரியாரியம் நம்மை ஒருங்கிணைக்கிறது என்கிற பெருமையோடு உங்கள் முன்னால் நான் நிற்கிறேன். தோழர் திருமுருகன் அவர்கள் சொன்னதைப் போல 4 நாள் பயணம் முடித்து இன்று அதிகாலை வந்து இறங்கி காலையில் முதலமைச்சர் அவர்களின் தலைமையிலான கூட்டத்தில் பங்கேற்று 1 மணிக்கு மேல் அங்கிருந்து நடிகர் ரோபோ சங்கர் அவர்களின் இல்லத்திற்கு சென்று அவருக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு இந்த பேரணியில் பங்கேற்க வேண்டும் என்கிற பேராவலோடு நான் வந்து கொண்டிருந்தேன். 4:30 மணிக்கு துவங்கும் என்று சொன்னார்கள். ஆனால் 4 மணிக்கே தன்னியல்பாக பேரணி நகர்ந்து விட்டது, நாங்கள் தொடங்கவே இல்லை என்று தோழர்கள் இங்கே சொன்னார்கள். அந்த அளவுக்கு எழுச்சியோடு தன்னியல்பாக திரண்டு வந்து இந்த பேரணி நடைபெற்று அமெரிக்க ஏகாதிபத்தியத்தின் இஸ்ரேல் சியோனிசத்தின் மக்கள் விரோத போக்கை கண்டித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த பேரணி கண்டித்துக் கொண்டிருக்கிறது. இதனை பங்கேற்று உரையாற்றக்கூடிய இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கியமைக்காக இந்த கூட்டமைப்பை சார்ந்த நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன்.
பாலஸ்தீனம் விடுதலை பெற வேண்டும், இஸ்ரேல் ஆதிக்கம் தகர்த்தெறியப்பட வேண்டும் என்கிற குரல் இந்த மேடையில் வலுவாக ஒலித்திருக்கிறது. யாசர் அராஃபத் அவர்களின் தலைமையிலே பாலஸ்தீன விடுதலை இயக்கம் பல பத்தாண்டுகள் போராடி உலக நாடுகளின் ஆதரவை பெற்று தமக்கென்று ஒரு நிலத்தை மீட்டெடுத்தது என்றாலும் கூட அது இன்னும் உறுதிப்படுத்தப்படாத நிலை இருக்கிறது. இஸ்ரேல் பிரிட்டிஷ்காரர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு ஆக்கிரமிப்பு நிலப்பகுதி. பாலஸ்தீனத்தை நாடில்லாமல் உலக நாடுகள் முழுவதும் சிதறி கிடந்த யூதர்களுக்காக முதல் உலகப் போரின் போது பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள் இப்படி ஒரு நிலப்பரப்பை உருவாக்கி யூதர்களுக்கென்று இதுதான் அவர்களுக்கான நிலம் என்று அறிவித்தார்கள். அதை வரலாற்றிலே பால்ஃபர் டெக்ளரேஷன் என்று குறிப்பிடுகிறார்கள். உலகமெங்கும் பிரிட்டிஷார் காலடி வைத்த இடங்களிலெல்லாம் இது போன்ற எல்லை பிரச்சனைகள், நாடு விடுதலைக்கான போராட்டங்கள், வன்முறைகள், படுகொலைகள் என்று தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இன்றைக்கு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலே நடக்கிற யுத்தமாக இருந்தாலும் சரி, இலங்கை தீவிலே சிங்களவர்களுக்கும் தமிழர்களுக்கும் இடையிலே நடக்கிற பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு பாலஸ்தீனத்திலே இஸ்ரேலியர்களுக்கும் பாலஸ்தீனர்களுக்கும் இடையிலே நடக்கிற இந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இவை எல்லாவற்றிலும் யுனைடெட் கிங்டம் என்கிற ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்தின் அரசியல் இருக்கிறது. அவர்களால் திட்டமிட்டு திணிக்கப்பட்ட ஒரு நிலப்பரப்பு தான், புதிய நிலப்பரப்பு தான், புதிய தேசம்தான் இஸ்ரேல் என்பது. பாலஸ்தீனம் இஸ்ரேலியர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது, சியோனிசவாதிகளால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் வரலாற்று உண்மை. காசா ஸ்ட்ரிப் என்றார்கள் இங்கே பேசுகிற போது. அது ஒரு நகரம், ஆனால் அந்த நிலப்பரப்பு ஒரு கீற்று போல ஒரு வெள்ளரிக்காய் பிஞ்சை வெட்டினால் எப்படி இருக்குமோ அதுபோல ஒரு சிறிய பகுதி, 10 கிலோமீட்டர் அகலம், 40-45 கிலோமீட்டர் நீளம், சென்னையிலிருந்து மாமல்லபுரம் வரையில் என்று ஒரு உதாரணத்திற்கு நாம் புரிந்து கொள்வோம். 40-50 கிலோமீட்டர் நீளம் கடற்கரை ஓரம், ஒரு 10 கிலோமீட்டர் அகலம், அவ்வளவுதான் மொத்த நிலப்பரப்பு. காசா ஸ்ட்ரிப் என்பது, ஸ்ட்ரிப் என்பது ஒரு கீற்று என்று பொருள். காசா என்பது ஒரு நகரத்தின் பெயர், அவ்வளவுதான். ஏறத்தாழ 20-25 லட்சம் மக்கள் வசிக்கக்கூடிய பகுதி. உலகத்திலேயே மிக அதிகமான அடர்த்தியோடு கூடிய ஒரு நகரம் காசா என்கிற நகரம். ஒரு புறம் மத்திய தரை கடல், எப்படி இந்த வங்கக்கடல் இருக்கிறதோ அது போல ECR OMR ரெண்டையும் சேர்த்து ஒரு அகலம் ஒரு 10 கிலோமீட்டர் வைத்துக் கொண்டால் கூட ECR ஒட்டி இருக்கிற கடல் வங்கக்கடலை மத்திய தரை கடல் என்று வைத்துக் கொள்ளலாம். மாமல்லபுரத்திற்கு அந்த புறம் இப்போது தெற்கு, ஆனால் வரைபடத்திலே காசா ஸ்ட்ரிப்புக்கு வடக்கே, கிழக்கே, தெற்கே என்று பார்த்தால் தெற்கே எகிப்து இருக்கிறது, வடக்கேயும் கிழக்கேயும் இஸ்ரேல் இருக்கிறது. ஒரு சின்ன நிலப்பரப்பு. இந்த காசா ஸ்ட்ரிப்பும் வெஸ்ட் பேங்க் என்கிற மேற்கு கரையும் சேர்ந்ததுதான். இந்த இரண்டு வேறுபட்ட நிலப்பரப்பை தான் இப்போதைக்கு பாலஸ்தீனம் என்று சொல்லுகிறார்கள். அந்த மேற்கு கரை என்பது ஜோர்டானுக்கு ஒட்டி ஓடுகிற நதியின் மேற்கு கரை. அதுவும் இன்றைக்கு இஸ்ரேலருடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கு. அதனுடைய ஒரு பகுதியில மையத்துல தான் ஜெருசலேம் இருக்கு. ஜெருசலேத்துல மேற்கு ஜெருசலேம் கிழக்கு ஜெருசலேம் ரெண்டா பிரிச்சு, மேற்கு ஜெருசலேம் இஸ்ரேல் கண்ட்ரோல்ல முழுமையா இருக்கு. கிழக்கு ஜெருசலேத்தை பாலஸ்தீனத்தினுடைய தலைநகர்னு அவங்க கிளைம் பண்றாங்க, மொத்தத்தையும் கிளைம் பண்றாங்க. இப்போது அவங்களுடைய கோரிக்கை எதுவாக இருக்கிறது? ஒரு சின்ன நிலப்பரப்பு. வரைபடத்தை பார்க்கிற போது இஸ்ரேலியருடைய நிலப்பரப்பு மிகப்பெரிய பரப்பாக இருக்கிறது. மூன்று புறமும் இஸ்ரேல் தான் இருக்கு. இரண்டு புறம் தெற்கே எகிப்து, ஒரு புறம் முழுக்க மத்திய தரைக்கடல். இந்த நிலையிலே ஹமாஸ் என்கிற ஒரு இயக்கம் தோன்றுகிறது. எப்படி ஈழத்திலே LTT என்கிற ஒரு ஆயுதம் தாங்கிய விடுதலை இயக்கம் உருவானதோ அப்படி அங்கே ஒரு இயக்கம். LTT என்கிற இயக்கத்தை பயங்கரவாத இயக்கம் என்று அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் எப்படி முத்திரை குத்தி மக்களிடமிருந்து அந்நியப்படுத்தி உலக நாடுகள் அவற்றை ஏற்றுக்கொள்ளாத ஒரு சூழலை உருவாக்கினார்களோ, அதே போல்தான் ஹமாஸ் இயக்கத்தையும் அமெரிக்கா, இஸ்ரேல் உள்ளிட்ட நாடுகள் பயங்கரவாத இயக்கமாக பார்க்கிறார்கள். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அமைப்பாக இருந்தாலும் கூட அது ஆயுதம் தாங்கிய ஒரு அமைப்பாக இயங்குகிற காரணத்தினால் அரசாங்கம்தான் ஆயுதம், இராணுவம், படை போன்றவற்றை வைத்திருக்கலாம். மற்றவர்கள் ஒரு குழுவாக ஆயுதம் தாங்கியிருந்தால் அதனை விடுதலை இயக்கம் என்று ஏற்றுக்கொள்ள முடியாது. இது பயங்கரவாத இயக்கம், மக்கள் விரோத இயக்கம் என்கிற பார்வை ஏகாதிபத்திய நாடுகளிடம் இருக்கிறது. ஆகவே ஹமாஸ் இயக்கத்தை அவர்கள் பயங்கரவாத இயக்கமாகத்தான் பார்க்கிறார்கள், அல் கொய்தா இயக்கத்தை பார்ப்பதை போல. LTTE இயக்கத்தை அப்படி பயங்கரவாத இயக்கமாகவே முத்திரை குத்தி அதை நிலைப்படுத்தி விட்டார்கள். இன்று வரையில் அதனை ஒரு டெரரிஸ்ட் மூவ்மெண்ட் என்கிற அடிப்படையிலே மட்டும்தான் அமெரிக்கா, india உள்ளிட்ட அனைத்து நாடுகளும் பார்க்கின்றன. பிரச்சனை இதுதான். ஹமாஸ் இயக்கம் திடுமென கடந்த அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி, 2 ஆண்டுகளுக்கு முன்பு 2023, 2025 அக்டோபர் வரப்போகிறது. சரியாக 2 வருடங்கள் ஆகின்றன. ஏற்கனவே இது போல பல முறை யுத்தங்கள் நடந்திருக்கின்றன.
ஆமா.
ஒவ்வொரு முறையும் லட்சக்கணக்கானோர் கொல்லப்படுகிறார்கள்.
தாத்தா
உலகம் முழுவதும் மனித உரிமை ஆர்வலர்கள் இருக்கிறார்கள், தொண்டு நிறுவனங்கள் இருக்கின்றன.
தாத்தா மாதிரியே இருக்கிறான். அதே மாதிரி அந்த பேக்
அமெரிக்கா போன்ற நாடுகளில் மனித உரிமை குறித்து
கருப்பு எல்லாமே.
வாய்கிழிய பேசக்கூடியவர்கள் ஏராளம் இருக்கிறார்கள். ஆனால் இத்தகைய படுகொலைகளை அவர்கள் மனித உரிமை மீறல் என்கிற அடிப்படையில் கூட ஏற்றுக்கொள்வதில்லை, அங்கீகரிப்பதில்லை. ஆனால் 2 ஆண்டுகளுக்கு பிறகு இப்போது ஐநா நியமித்த ஆணையம் அறிக்கை அளித்திருக்கிறது, அங்கே நடப்பது இனப்படுகொலை என்று. இது எவ்வளவு பெரிய விரோதமாக இருக்கிறது என்று பாருங்கள். 2 ஆண்டுகள் அவர்களுக்கு தேவைப்பட்டிருக்கிறது இது இனப்படுகொலை தான் என்று சொல்ல. 2009 முள்ளிவாய்க்காலில் நடைபெற்ற இனக்கொலையை இதுவரையில் ஐநா பேரவையும் சரி, அமெரிக்கா உள்ளிட்ட ஏகாதிபத்திய நாடுகளும் சரி, அதை ஒரு இனக்கொலையாகவே ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. முதலில் மனித உரிமை மீறல் என்றார்கள், வயலேஷன் ஆஃப் ஹியூமன் ரைட்ஸ். அதன் பிறகு போர்க்குற்றம் என்றார்கள், வார் கிரைம்ஸ்.
ஒரு யுத்தம் நடக்கிற போது சில மரபுகளை பின்பற்ற வேண்டும், சட்ட விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும். அந்த விதிமீறல்கள் நிகழ்ந்திருக்கின்றன. அதனால் அது வார் கிரைம்ஸ், போர் குற்றங்கள். இப்படித்தான் UN, United Nations Organizations, UNO, இப்படித்தான் இதுவரையில் மதிப்பீடு செய்திருக்கிறது. இங்கேயாவது அது ஒரு ஜெனோசைட் என்று ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். ஜெனோசைட் என்று சொல்லுவதே ஒரு பெரிய அங்கீகரிப்பு என்று அவர்கள் நினைக்கிறார்கள். தோழர் திருமுருகன் சொன்னார், இனப்படுகொலை என்று UN சொன்ன பிறகு அதிலே உலக நாடுகள் எவ்வாறு தலையீடு செய்ய வேண்டும் என்கிற வரைமுறைகள் இருக்கின்றன. ஆனால் யாரும் அப்படி தலையிடுவதில்லை. இந்த நாட்டை பாதுகாப்பதற்கு யாரும் முனைவதில்லை. இஸ்ரேல் மீது ஹமாஸ் சில ஆண்டுகளுக்கு முன்பு, சில பத்தாண்டுகளுக்கு முன்பு இதே போன்ற ஒரு தாக்குதலை நடத்திய போது உடனடியாக அமெரிக்கா தனது ராணுவ துருப்புகளை அனுப்பி இஸ்ரேலை பாதுகாக்கிற நடவடிக்கையில் ஈடுபட்டதை நாம் அறிவோம். ஆட்சியாளர்கள் ஒன்று சேர்ந்து விடுகிறார்கள், அரசுகள் ஒன்று சேர்ந்து விடுகின்றன. பாலஸ்தீனம் என்கிற ஒரு தேசம், ஒரு அரசு, ஒரு ஆட்சி நிர்வாகம் அங்கீகரிக்கப்படாத நிலைதான். 193 நாடுகளில் 147 நாடுகள் அங்கீகரித்து விட்டன. ஒரு தேசமாக நீ ஐநா பேரவையில் வந்து அமரலாம், ஆனால் ஓட்டு போட முடியாது. பெர்மனன்ட் அப்சர்வர் ஸ்டேட், அந்த ஸ்டேட்டஸ் தான் அது கொடுத்துருக்கிறான். நீ வா, உள்ள உட்கார், உனக்கு வந்து ரெண்டு பகுதி இருக்கு. ஒன்னு காசா ஸ்ட்ரிப், இன்னொன்னு வெஸ்ட் பேங்க். அது வந்து இடையில வந்து இஸ்ரேல் இருக்கு. ரெண்டும் ஒன்னா சேர்ந்து இல்லை, பக்கத்து பக்கத்துல இல்லை. இடையில இஸ்ரேலுடைய நிலப்பரப்பு இருக்கு, அந்த பக்கம் வெஸ்ட் பேங்க், அதை தாண்டினா ஜோர்டான், சிரியா. ஆகவே இந்த நிலப்பரப்பை பாலஸ்தீனிய நாடாக நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், ஆனால் உனக்கு இங்கே உட்காருவதற்கு மட்டும் இடம், ஓட்டு போடுவதற்கு உனக்கு உரிமை இல்லை. இப்படித்தான் அங்கீகரித்திருக்கிறார்கள். அப்படின்னா இது எப்படி ஒரு தேசமாக, ஒரு அரசாக, ஒரு ஆட்சி நிர்வாகமாக ஏற்றுக்கொண்டதாக பொருள்படும்? எத்தனை லட்சம் பேர் கொல்லப்பட்டார்கள் என்பது அல்ல பிரச்சனை.
என்ன நோக்கத்தோடு இவர்களை கொல்லுகிறார்கள்? ஏன் அதை ஜெனோசைட் சொல்றான்? சிஐடின்னு முடியுது பாருங்க, சைடு அப்படின்னா கொலைன்னு அர்த்தம். ஹோமிசைடு, பெஸ்டிசைடு கேள்விப்பட்டிருப்பீங்க. கல்பபிள் ஹோமிசைடு அப்படின்னு லாவில படிச்சிருப்போம். மனிதனை கொன்றால் அதுக்கு பேர் ஹோமிசைடு, பூச்சியை கொன்றால் அதுக்கு பேர் பெஸ்டிசைடு. அப்படின்னா ஜெனோசைட்னா என்ன? உன்னுடைய வாரிசையே இல்லாமல் அழித்தொழிப்பது. எதிர்காலத்துல இப்படி ஒரு இனம் இருக்கு அப்படிங்கிற நிலை இல்லாமல் அழித்தொழிக்கிற நோக்கத்தோடு செய்வது. வேரோடும் வேரடி மண்ணோடும் கிள்ளி எறிவோம் அப்படின்னு நம்ம பேசுவோம் இல்லையா? அது என்ன பொருத்தம்னா, ரெண்டு குரூப் அடிச்சுக்கிறான்னா மோதிக்கிறவன் ரெண்டு பேரும் அந்த டீம்ல இருக்கிற ஒருத்தர் ஒருத்தர் வெட்டி கொலை பண்ணிக்கிட்டான்னா பிரச்சனை இல்லை. ஆனா அந்த சம்பந்தப்பட்டனுடைய குடும்பமும் அவனுடைய கொடிவழி உறவு எல்லாவற்றையும் விடாமல் அழித்தொழிப்பது, அதான் அனிகிலேஷன் பேரு.
செய்தி இருக்கலான்னாங்கள, அது எழுதி கொடுத்து.
குடும்ப உறவுகள் என்ன, அதுக்கு என்ன பொறுப்பு? குழந்தைகளை ஏன் கொல்றான்? ஒரு யுத்தத்துல தெரியாம குண்டு விழுந்து குழந்தைகள் சாவது வேறு. அப்ப யுத்த மரபுல மருத்துவமனையில நீ குண்டு போடக்கூடாது, பள்ளிக்கூடங்கள்ல குண்டு போடக்கூடாது, வழிபாட்டு தலங்கள்ல குண்டு போடக்கூடாது, பெண்கள் முதியவர்கள் படுகொலை செய்யப்படக்கூடாது, மாற்றுத்திறனாளிகள் கொல்லப்படக்கூடாது, தொழுநோயாளிகள் போன்ற உடல் பலவீனமானவர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள் கொல்லப்படக்கூடாது. இதெல்லாம் யுத்தத்தில் கடைபிடிக்கப்பட வேண்டிய மரபு. இவை அனைத்தையும் தகர்த்துவிட்டு அந்த இனத்தையே அழிப்போம். அதான் இனப்படுகொலை, இனக்கொலை. ஜீன் அப்படிங்கிறது தான் ஜெனோங்கிற வார்த்தை வருது. ஜெனட்டிக்கலா ஒன்னு அழிப்போம், உன்னுடைய ஜீனே இல்லாத அளவுக்கு அழித்து ஒழிப்போம்னு அர்த்தம். வயிற்றுக்குள்ள இருக்கிற சிசுவை கொல்லுவது, பச்சை குழந்தைகளை கொல்லுவது. அவர்களுக்கு இந்த நாடு என்ன, யுத்தம் என்ன, இந்த மதம் என்ன, எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. ஆனால் அவர்களை அழித்தொழிக்கிறார்கள், ஈவிரக்கம் இல்லாமல் அழித்தொழிக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு யுத்தத்தை அவர்கள் நடத்துகிறார்கள். ஒரு பயங்கரவாத இயக்கத்தை அழிக்கிறோம், அந்த இயக்கத்தை நசுக்குகிறோம் என்று ஒரு இயக்கத்திற்கு எதிரான தாக்குதலாக மட்டும் இல்லை, அது ஒரு இனத்தையே அழித்தொழிப்பதற்கான தாக்குதல். அதனால் தான் அதுக்கு பேர் ஜெனோசைட், இனப்படுகொலை. இதை ஏற்றுக்கொள்வதற்கு UN என்கிற ஐநா பேரவைக்கு 2 ஆண்டுகள் தேவைப்பட்டிருக்கிறது. வரவேற்கிறோம். ஆனால் அதற்கு பிறகு ஐநா எடுத்த நடவடிக்கை என்ன? ஏனென்றால் எடுக்க முடியவில்லை. ஏனென்றால் வீட்டோ பவர் கொண்டிருக்கிற, தன்னாட்சி அதிகாரம் பெற்றிருக்கிற, அதீதமான அதிகாரம் பெற்றிருக்கிற அமெரிக்க போன்ற நாடுகள் அதை இன்னும் ஏற்றுக்கொள்ளவில்லை. நீ ஜெனோசைட் அதை ஏத்துக்கிட்டா இவங்களை ஹமாஸ் இயக்கத்தை ஊக்கப்படுத்துற மாதிரி ஆகும், அவங்களை அங்கீகரிக்கிற மாதிரி ஆகும். இந்த சூழலில் தான் india போன்ற நாடுகள் பாதிக்கப்படுகிற இந்த பாலஸ்தீனியர்கள் உள்ளிட்ட சிறுபான்மை இனங்களுக்கு அங்க இப்போதைக்கு அந்த பகுதியில் நிலப்பரப்பிலே அவங்க பெரும்பான்மை. ஆனால் இஸ்ரேலியர்கள் பாலஸ்தீனியர்கள் என்று பார்க்கிற போது ஆட்சி அதிகார வலிமையோடு இருக்கக்கூடிய இஸ்ரேலியர்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும், பாலஸ்தீனியர்களை பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை. இவற்றையெல்லாம் வேடிக்கை பார்த்து நாம் கடந்து போக முடியாது. நம்மிடம் இருக்கிற மனிதநேய உணர்வை காட்டுவதற்காக நாம் இங்கே கூடவில்லை. நம்முடைய தலைமுறையை, இளம் தலைமுறையை மனிதநேய பற்றாளர்களாகவும் நீதிக்கு போராடக்கூடிய போராளிகளாகவும் வளர்த்தெடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இந்தியாவில் வேற எந்த மாநிலத்திலும் இப்படி ஒரு குரல் ஒலிக்கவில்லை. அது இப்ப மட்டும் இல்ல, நான் அடிக்கடி சொல்லியிருப்பேன், நீங்க மேடைகளை கேட்டிருக்க கூடும். ஈழத்திலே அப்படி ஒரு கொடூரமான படுகொலை நடந்த காலத்தில் தமிழ்நாட்டை தவிர வேறு எந்த மாநிலத்திலும் மனித உரிமை என்கிற அடிப்படையில் கூட ஈழத்தமிழர்களின் பிரச்சனைகளை யாரும் பேச முன்வரவில்லை. தமிழ்நாட்டை தவிர ஆந்திராவிலோ கேரளாவிலோ எல்லா இடங்களிலும் ஹியூமன் ரைட்ஸ் ஆக்டிவிஸ்ட் இருக்கிறாங்க, வேறு பல பிரச்சனைகளுக்காக குரல் கொடுக்கிறார்கள். ஆனால் ஈழத்தில் அப்படி ஒரு இனக்கொலை நடக்கிற சூழலில் ஒரே ஒரு மாநிலத்தில் கூட மனித உரிமை மீறல் என்கிற அடிப்படையில் கூட சிங்கள இனவெறி ஆதிக்கத்தை எதிர்த்து யாரும் போராடவில்லை என்பது கசப்பான உண்மை. மனித உரிமை மீறலுக்கு கூட என்ன வரையறை என்று நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. எப்படி மனித உரிமை ஆர்வலர்கள் இவற்றை எல்லாம் அணுகுகிறார்கள்? காவல்துறையின் அத்துமீறலை மட்டும்தான் ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் என்று பார்க்கிறார்கள். அரசு அதிகாரிகளின் அத்துமீறல்களை மட்டும்தான் மனித உரிமை மீறல் என்று பார்க்கிறார்கள். அதிகார வர்க்கம் விதிகளை மீறுகிற போது, சட்டங்களை மீறுகிற போது, மரபுகளை மீறுகிற போது அவற்றை மட்டுமே மனித உரிமை மீறல் என்று பார்க்கிறவர்கள் இது போன்ற இனக்கொலைகளை வேடிக்கை பார்க்கிற ஒரு உளவியல் இங்கே இருக்கிறது. அது மிகவும் ஆபத்தானது.
இப்போ நடக்குதா?
இந்தியாவிலே வேறு எந்த மாநிலத்திலும் இந்தியை எதிர்க்கவில்லை என்பதற்காக நாம் எதிர்க்காமல் இருப்பதில்லை.
இப்போ நடந்துட்டு இருக்கா?
இந்தியாவிலே வேறு எந்த மாநிலத்திலும் நீட்டை எதிர்க்கவில்லை என்பதற்காக நாம் எதிர்க்காமல் இல்லை. இந்தியாவிலே வேறு எந்த மாநிலத்திலும் மாநில உரிமைகள் தொடர்பாக யாரும் போராடவில்லை என்பதற்காக நாம் போராடாமல் இல்லை. இந்தியாவிலே பாலஸ்தீனியர்களுக்காக யாரும் குரல் கொடுக்கவில்லை என்பதற்காக நாம் அமைதி காக்கவில்லை, போராடுகிறோம், குரல் எழுப்புகிறோம். அதுதான் நம்முடைய பண்பு. இதை வளர்த்தெடுத்திருப்பது தமிழ் மண், தமிழ் மண்ணில் நிலை கொண்டிருக்கிற பெரியார், அம்பேத்கர், மார்க்சிய அரசியல் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பெரியாரியத்திற்கு எதிராக இங்கே சில நச்சு கும்பல் அவதூறுகளை பரப்புவதை இங்கே தோழர்கள் சுட்டிக்காட்டினார்கள். இந்த இடம் ரொம்ப முக்கியமானது. ஏதோ பெரியாரை விமர்சிக்கிறார்கள், அது திராவிடர் கழகத்தின் வேலை அல்லது திமுகவின் வேலை என்று நாம் கடந்து போய்விட முடியாது. பெரியார் அரசியலை இங்கே கொச்சைப்படுத்துகிறார்கள், விமர்சிக்கிறார்கள் என்றால் அது சிறுபான்மை சமூகத்தினரின் அரசியலை நீர்த்து போகச் செய்ய முயற்சிக்கிறார்கள் என்றுதான் பொருள். பெரியார் அரசியலை கொச்சைப்படுத்துகிறார்கள் என்றால் அது அம்பேத்கரி அரசியலை செயலிழக்க செய்ய முயற்சிக்கிறார்கள் என்றுதான் பொருள். பெரியாரிய அரசியலை கொச்சையாக விமர்சிக்கிறார்கள், அவதூறு பரப்புகிறார்கள் என்றால் அது மார்க்சிய அரசியலுக்கு எதிரான நடவடிக்கை என்றுதான் பொருள். இளம் தலைமுறை இதை புரிந்து கொள்ள வேண்டும். ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளி இது. RSS நீண்டகால செயல் திட்டத்தை இப்போது சிலர் பெரியாரை விமர்சிக்கிறோம், திராவிடத்தை விமர்சிக்கிறோம் என்கிற பெயரால் அவர்களுக்கு துணை போகிறார்கள். அதை நாம் வேடிக்கை பார்த்தால் தமிழ்நாடும் வட இந்திய மாநிலங்களைப் போல சொரணை கெட்ட மாநிலமாக மாறும் நிலை ஏற்படும். எந்த எதிர்ப்புணர்வும் இல்லாமல் போய்விடும், போர்க்குணம் இல்லாமல் போய்விடும். கருத்தியல் அடிப்படையிலே மக்களை அணிதிரட்டுகிற, அரசியல் படுத்துகிற முயற்சி இல்லாமல் போய்விடும். மனித உரிமைகளுக்காக இப்படி போராடுகிற இந்த போர்க்குணம் நீர்த்து போகும். சொந்த சோதரர்களுக்கு இடையிலான சாதிய முரண்களையும் மத முரண்களையும் அவர்கள் கூர்மைப்படுத்துகிறார்கள். சாதி பெருமையை உயர்த்தி பிடிக்கிறார்கள். இதையெல்லாம் நாம் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்க முடியாது, அமைதி காத்திருக்க முடியாது.
இப்படி நாம் போராடுவதால் பாலஸ்தீனர்களுக்கு விடுதலை கிடைத்து விடுமா? இஸ்ரேலியர்களின் ஆதிக்கத்தை தகர்த்தெறிய முடியுமா? நாள்தோறும் அங்கே விழுந்து கொண்டிருக்கிற நச்சு குண்டுகளை தடுத்து நிறுத்த முடியுமா? கொத்து குண்டுகளை தடுத்து நிறுத்த முடியுமா என்ற கேள்வி பலரால் எழுப்பப்படும். அதுவல்ல, நம்முடைய உணர்வுகள் கூர்தீட்டப்பட வேண்டும். இது போன்ற அநீதிகள் இழைக்கப்படுகிற போது அமைதி காக்காமல் வெகுண்டெழுந்து போராடக்கூடிய அந்த வீரியம் கூர்மைப்படுத்தப்பட வேண்டும். அதற்கான ஒரு களம்தான் இன்றைய பேரணி, இன்றைய போராட்டம். எப்போதும் அந்த வீரியத்தை நாம் கட்டி காப்பாற்ற வேண்டிய தேவை இருக்கிறது, அடைகாக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இஸ்லாமியர்களுக்கு எதிரான வன்முறை என்றால் அது இஸ்லாமியர்கள் பார்த்துக் கொள்வார்கள் என்றோ, தலித்துகளுக்கு எதிரான வன்முறை என்றால் அதை தலித்துகள் பார்த்துக் கொள்வார்கள் என்றோ நாம் கடந்து போய்விடக் கூடாது. எங்கோ பாலஸ்தீனியர்களுக்கு நடக்கிற கொடுமை, அதை நாம் என்ன செய்ய முடியும் என்று நாம் வாழாவிருந்து விட முடியாது. எங்கே அநீதி இழைக்கப்பட்டாலும் கொதித்து எழுகிற போர்க்குணம் நமக்குள்ளே எப்போதும் கனன்று கொண்டே இருக்க வேண்டும். அந்த உணர்வை ஊட்டுகிற ஒரு போராட்டமாகத்தான் இந்த போராட்டத்தை நான் பார்க்கிறேன். இங்கே பேசிய தோழர்கள் அத்தனை பேரும் இன்னொரு வேண்டுகோளை வைத்தார்கள், ஒரு கோரிக்கையை வைத்தார்கள். சென்னையிலே நடத்தியதைப் போலவே புதுதில்லியிலும் நாம் பேரணி நடத்த வேண்டும், ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும் என்று சொன்னார்கள். நான் மனப்பூர்வமாக வரவேற்கிறேன். டெல்லியிலே ஜந்தர் மந்தரிலே நாம் இதே போராட்டத்தை நடத்த வேண்டும். தோழர் திருமுருகன் உள்ளிட்ட தோழர்கள் இதற்கான ஏற்பாடுகளை செய்தால் விடுதலை சிறுத்தைகள் முழுமையான ஒத்துழைப்பை நல்குவோம். இந்த பிரச்சனையை நாம் டெல்லியிலும் பேசுவோம். அங்கே உள்ள இஸ்லாமியர்கள் உள்ளிட்ட ஜனநாயக சக்திகளை அணி திரட்டுவோம். அங்கே பல்லாயிரக்கணக்கான தோழர்களை திரட்டி இந்த கோரிக்கையை அங்கே நாம் உரத்து பேசுவோம். அங்குள்ளவர்களையும் அதற்கு நாம் தயார்படுத்துவோம். அனைத்து மாநிலங்களில் இருந்தும் ஜனநாயக சக்திகளை ஒருங்கிணைப்போம். ஒரு மாநிலத்திற்கு 10 பேர் என்று வந்தால் கூட அவர்கள் அங்கே இந்த உணர்வுகளை விதைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இன்றைக்கு உலகமயமாகி வருகிறார்கள். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் தந்தை பெரியார் அவர்களும் அந்த கருத்தியல் india முழுவதும் இன்றைக்கு பரவி வருகிறது. ஆகவே india முழுமையும் இது போன்ற ஜனநாயக சக்திகளை ஒருங்கிணைக்க வேண்டிய பொறுப்பு ஏதோ பெரிய அரசியல் கட்சிகளுக்குத்தான் உண்டு என்று நாம் கருதாமல் நம்மை போன்றவர்களுக்கும் இருக்கிறது. அதுதான் நம்முடைய கடமை என்கிற உணர்வோடு நாம் கலைந்து செல்வோம். பாலஸ்தீனியர்களுக்கு இழைக்கப்பட்டிருக்கிற அநீதி கொடுமையானது, அங்கே நடக்கிற கொலை, இனக்கொலை, அதை தடுத்து நிறுத்துவதற்கு இந்திய அரசு நீதியின் பக்கம் நிற்க வேண்டும்.
பாலஸ்தீனியர்களின் பக்கம் நிற்க வேண்டும். பாலஸ்தீனம் விடுதலை பெறுவதற்கு துணை நிற்க வேண்டும். இந்த தேசத்தின் குடிமக்கள் என்கிற முறையிலே இந்த அரசுக்கு நாங்கள் இந்த கோரிக்கையை முன்வைத்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.